மற்ற குடும்பத்து உறவினர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை விரும்ப மாட்டார்கள். உலாயிக்க கத்தப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான். காரணம் என்ன? இவர்கள் எல்லாம் யார் தெரியுமா? அவர்களுடைய உள்ளங்களிலே அல்லாஹ் ஈமானை எழுதி விட்டான், பதிவு செய்து விட்டான். வஅய்யதஹும் பிரூஹின் மின். இப்படி ஒரு தியாகத்தை அவர்கள் மேற்கொள்வதின் காரணத்தினால் அல்லாஹ் தன் புறத்திலிருந்து ஜிப்ரீலின் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்கின்றான், அவர்களை உறுதிப்படுத்துகின்றான். அவருடைய உள்ள இவ்வளவு பக்குவப்பட்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தின் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்கிறான், அவர்களை உறுதிப்படுத்துகிறான், அவருடைய தளர்ச்சியை போக்குகிறான். அல்லாஹ் சொல்கிறான். அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு என்ன? வயுத்கிலுஹும், அவர்களை அல்லாஹ் நுழைய வைப்பான். ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்தியல் அன்ஹார், சொர்க்கங்களிலே அல்லாஹ் நுழைய வைப்பான். அந்த சொர்க்கங்களுக்கு கீழே சதாவும் ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஹாலிதீன ஃபீஹா, அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். ரலியல்லாஹு அன்ஹும், அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். சுப்ஹானல்லாஹ். இந்த ஒரு வார்த்தைக்கு அவர்கள் செய்த தியாகம் எல்லாமே ஈடா. வீட்டை விட்டாங்க, நாட்டை விட்டாங்க, உறவு முறைகளை விட்டாங்க, குடும்பத்தை விட்டாங்க, எல்லாத்தையும் தியாகம் பண்ணாங்க. தன் தந்தையும் தன்னுடைய வாளினால் கொன்றார்கள். இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு வார்த்தை போதும், ரலியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான். இந்த வார்த்தைக்காக எதையும் இழக்கலாம், இந்த வார்த்தைக்காக, இந்த ஒரு வார்த்தைக்காக எதையும் இழக்கலாம். காரணம் என்ன? வரில்வானு மினல்லாஹி அக்பர். அல்லாஹ் பொருந்தக்கூடிய அந்த பொருத்தம் தான் உலகத்திலே இருக்கக்கூடிய செல்வங்கள் அனைத்திலும் பெரியது. சுப்ஹானல்லாஹ். ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு நிலை கிடையாது. அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பத்தி நம்ம நினைச்சே பார்க்கறது இல்லை. நாம் செய்யக்கூடிய அமல், முஃமின்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அமல்களை செய்கிறோம். ஜும்மா தொழுகை, மூமினாக இருக்கிறோம், மற்றவர்கள் பேசுவார்கள், முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஜும்மா தொழுகிறோம். ஆனால் இந்த தொழுகைகளிலும் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய தன்மைகள் இருக்கிறதா? கவனிக்கிறதே கிடையாது. யார் தொழுதாச்சா? தொழுதாச்சு, முடிஞ்சு போச்சு. ஆனால் இந்த தொழுகை எந்த நிலையில் இருக்கின்றன? காமு குசாலா யுராஊன அன்னாஸ் வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா. காபிர்களிலே, முனாஃபிக்குகளிலே சில பேர் இருக்கிறார்கள். தொழுகையிலே அவர்கள் நின்றால் மற்ற முஸ்லிம்கள் தன்னை முஸ்லிம் என்று எண்ண வேண்டும் என்பதற்காக நிற்பார்கள். எனவே ஏதோ ஒரு கடமைக்காக நிற்பாங்க, அல்லாஹ்வுக்கான ஒரு எண்ணம் கிடையாது. அப்படி நிற்பதின் காரணத்தினால், சடங்குக்காக அவர்கள் நிற்பதின் காரணத்தினால் காமு குசாலா, சோம்பேறிகளை போன்று நிற்பார்கள். யுராஊன அன்னாஸ், மனிதர்களுக்கு காட்டுவதற்காக நிற்பார்கள். வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா. தொழுகையில நிற்கும் போது கூட கொஞ்ச நேரம் தான் அல்லாஹ்வை சில நேரங்கள்ல நினைச்சு பார்ப்பாங்களே தவிர தொழுகை முழுவதும் அல்லாஹ் நினைக்கிறதுங்கிறது கிடையாது அப்படின்னு அல்லாஹ் முனாஃபிக்குகளை பத்தி சொல்றான். முனாஃபிக்குகளை பத்தி இஸ்லாத்துக்கும் யாருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஒதுக்கப்பட்டார்களோ அத்தகைய முனாஃபிக்குகளுடைய தன்மை அல்லாஹ் சொல்றான். ஆனால் இன்னைக்கு கை சேதமான நிலைமை என்னன்னு சொன்னா பல முஸ்லிம்களுடைய நிலையும் அப்படித்தான் இருக்கு.
பல முஸ்லீம்கள் தன்னை முஸ்லீம் இல்லைன்னு சொல்றதை தாங்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்களுடைய நிலைமையும் அப்படித்தான் இருக்கு. அல்லாஹ் காப்பாற்றணும். நம்முடைய நிலைகளை அல்லாஹ் சரிப்படுத்த வேண்டும். நம்முடைய அமல்களை அல்லாஹ் சீர்திருத்தப்படுத்த வேண்டும். நம்முடைய நினைவுகள் முழுவதையும் அல்லாஹினுடைய வணக்கத்திலே லயிக்க செய்ய வேண்டும். இதுதான் ஒரு உண்மை மூமினுடைய தன்மையாக இருக்க வேண்டும். காரணம், அதன் மூலமாகத்தான் அல்லாஹினுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்கும். இதுல அல்லாஹ் சொல்கிறான், அந்த சஹாபாக்களை பார்த்து ரலியல்லாஹு அன்ஹும், அவர்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். வரலு அன், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள் என்ற இந்த வார்த்தைக்கு கீழே தான் அவருடைய தியாகம் எல்லாம் பதிவு செய்யப்படுது. அல்லாஹ் எனக்கு இதை தந்தான், பொருந்திக் கொண்டேன். அல்லாஹ் எனக்கு நஷ்டத்தை கொடுத்தான், பொருந்திக் கொண்டேன். அல்லாஹ் எனக்கு காயத்தை கொடுத்தான், பொருந்திக் கொண்டேன். அல்லாஹ் எனக்கு என்ன செய்தான், மரணத்தை கொடுத்தான், பொருந்திக் கொண்டேன். அல்லாஹ் எனக்கு இந்த இழப்பை கொடுத்தான், பொருந்திக் கொண்டேன். காரணம், அல்லாஹ்வை நான் பொருந்திக் கொண்டேன், அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டேன். இந்த தன்மை வரணும். நாமளும் அல்லாஹ்வை பொருந்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் கஷ்டத்தை கொடுத்தா தாங்க முடிய மாட்டேங்குது, பொருந்த முடிய மாட்டேங்குது. அல்லாஹ் நோயை கொடுத்தா குறை சொல்ல வேண்டியது இருக்குது. அல்லாஹ் நம்முடைய குடும்பத்துல யாரையாவது எடுத்துக்கிட்டான்னு சொன்னா வாய் விட்டு புலம்புறோம், அல்லாஹ் ஏன் என்னைய சோதிக்கிறான்? அப்போ இந்த பொருத்தமின்மை என்பது அல்லாஹ்வை நம்ம பொருந்தலைன்னு அர்த்தம். நம்ம எப்ப அல்லாஹ்வை பொருந்திக்கிட்டோமோ நம்முடைய குடும்பத்துல ஏற்படக்கூடிய கஷ்டத்தை எல்லாம் பல்ல கடிச்சுக்கிட்டு தாங்கிக்கிட்டு கண்கள் கண்ணீரை வடிக்கும். ஆனால் அல்லாஹ்வுக்காக நான் பொறுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறானே, இதுதான் அல்லாஹ்வினுடைய அல்லாஹ்வை தான் பொருந்தி கொண்டதற்கு அடையாளம். கண்ணியமானவர்களே, இதை அல்லாஹ் சொல்கிறான், வரலு அன், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். உலாயிக்க, அதுக்கு பின்னால் அல்லாஹ் எவ்வளவு பட்டத்தை சொல்றான் பாருங்க. அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். அவர்கள் யார் தெரியுமா? உலாயிக்க ஹிஸ்புல்லாஹ், அவர்கள் தான் அல்லாஹ்வினுடைய பட்டாளத்தினர். அவர்கள் தான் அல்லாஹ்வினுடைய சோல்ஜர்ஸ், அல்லாஹ்வினுடைய படை வீரர்கள், அல்லாஹ்வினுடைய பட்டாளத்தினர். அலா இன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் முஃப்லிஹூன். அறிந்து கொள்ளுங்கள், இன்னைக்கு பார்க்கிற பார்வை எல்லாம் மாற்றமா தெரியுது. ஆனா அல்லாஹ் சொல்றான், அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் முஃப்லிஹூன். நிச்சயமாக பல உறுதி அல்லாஹ் சொல்றான். இன்ன ஒரு உறுதி, ஹிஸ்பல்லாஹ் அல்லாஹ்வினுடைய படை வீரர்கள் பட்டாளத்தினர் தான், ஹும் இரண்டாவது உறுதி, அவர்கள் தான், அல் மூணாவது உறுதி, அவர்களே தான் முஃப்லிஹூன் வெற்றியாளர்கள். எத்தனை உறுதியை சொல்றான் பாருங்க. இதுக்கு மேல உறுதிப்படுத்த முடியாது, இதுக்கு மேல உறுதிப்படுத்த முடியாது. இன்ன நிச்சயமாக ஹிஸ்பல்லா அந்த அல்லாஹ்வினுடைய பட்டாளத்தினர், ஹும் அவர்கள்தான் நிச்சயமாக, அல் ஹுமுல் அவர்களே தான், முஃப்லிஹூன் அல்லாஹ்வினுடைய அந்த பட்டாளத்தினர் மட்டும்தான் வெற்றியாளர்கள் அல்லாஹ் சொல்றான். நீங்க பார்க்கும்போது தோல்வியாளர்கள் மாதிரி தெரியுது. பார்க்கிற இடமெல்லாம் அல்லாஹ்வுக்காக போராடக்கூடியவங்க தோல்வி அடைகிற மாதிரி தான் தெரியுது. ஆனா அல்லாஹ் சொல்றான் வெற்றியாளர்கள்.
இதே மாதிரிதான் அல்லாஹ் சொன்னான், மக்கா நகரத்திலே கஷ்டங்களை அடைகின்ற போது மத்தா நஸ்ருல்லாஹ்னு அல்லாஹும் அல்லாஹ்வினுடைய ரசூலும் அவருடைய அந்த ரசூலினுடைய தோழர்களும் கேட்டார்கள். அல்லாஹ் சொன்னா, நிச்சயமாக இந்த அல்லாஹினுடைய வெற்றி உதவி மிக சமீபத்திலே இருக்கிறது. வந்துச்சா? பல பேர் அந்த வெற்றி கிடைக்காம என்ன செஞ்சிட்டாங்க, மூத்தா போனாங்க. அப்போ வெற்றினா என்ன அர்த்தம்? கூடிய சீக்கிரத்துல ஒரு மனிதன், ஒரு மூமினை பொறுத்தவரை இந்த உலகத்தை விட்டு கண்ணை மூடுறாருன்னு சொன்னா அதான் வெற்றி அவருக்கு. என்னங்க இது, மௌத்துக்கு பின்னால வெற்றி கிடைச்சு என்ன பிரயோஜனம்? மௌத்து தான் ஒரு மூமினை பொறுத்தவரை வாழ்க்கையின் ஆரம்பம் எல்லாருக்குமே. இந்த உலகம் என்ன, கொஞ்ச நேரம் வந்து இருந்துட்டு போறதுக்காக ஓய்வு எடுக்கிற உலகம். ஆனா இந்த ஓய்வையும் எப்படி எடுக்கணும்னு அல்லாஹ் சொன்னானோ அப்படித்தான் எடுக்கணும். இதை வந்து நம்ம சொந்த வாழ்க்கை மாதிரி நடத்திக்கிட்டு ஏகபோக வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு அல்லாஹ்வையும் ரசூலையும் அவருடைய மறுமையையும் மறந்து விட்டோமே ஆனால் இந்த உலகம் தோல்வியாக மாறிவிடும். எனவே ஒரு மூமினை பொறுத்தவரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், அதாவது ஒரு மூமினுக்கு இரண்டு சந்தோஷங்கள், நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷங்கள். லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தானி, நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷங்கள். ஒன்று இந்த ஃபித்ரிஹி வ இந்த லிகாயி ரப்பிஹி, ஒன்று நோன்பு திறக்கக்கூடிய நேரம், நோன்பு திறக்கக்கூடிய நேரம். இன்னொன்று தன்னுடைய இரட்சகனை சந்திக்கக்கூடிய நேரம். அப்ப சந்திக்கக்கூடிய நேரம் இருக்குது, அத மாதிரிதான் இந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரம். நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் நம்ம பக்கத்துல வந்துடுறான், உனக்கு என்ன வேணும் கேளு. இப்ப இந்த மாதிரி சூழ்நிலையில அந்த சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, தனக்காக அல்லாஹ்வுக்காக வேண்டி எதையும் இழப்பதற்கு தயார் என்ற நிலையில இருந்ததுனால இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்கி வச்சான். கியாமத்து நாள் வரைக்கும் இந்த குர்ஆன் ஓதப்படும், இந்த வசனமும் ஓதப்படும். சூரத்துல் முஜாதலாவிலே 22வது வசனம், கடைசி வசனம், இந்த சூரா இந்த ஆயத்து ஓதப்படும். காரணம், அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தியாகத்தை அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். எனவே இந்த விஷயம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இன்னொரு வசனத்துல சொல்லி காட்டுறான். இன்னமா வலியுக்குமுல்லாஹு வ ரசூலுஹு வல்லதீன ஆமனுல்லதீன யுகீமுன ஸலாத்த வ யுத்தூன ஸகாத்த வஹும் ராகிஊன். உங்களுடைய நண்பர் யார் தெரியுமா? உங்களுடைய உற்ற நண்பர் யார் என்று சொன்னால் வலியுக்குமுல்லாஹ், அல்லாஹ். அல்லாஹ் தான் முதல் நண்பர், முதல் உதவியாளர். இரண்டாவது வ ரசூலு, இரண்டாவது அந்த அல்லாஹ்வினுடைய ரசூல், அவர்கள் தான் இரண்டாவது உதவியாளர், இரண்டாவது நேசர். மூன்றாவது வல்லதீன ஆமனு, விசுவாசிகளாக இருக்கிறார்களே அவர்கள், எல்லா விசுவாசிகளும் இல்லை. அல்லதீன யுகீமூன ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டி, வயுத்தூன ஸகாத்த வஹும் ராகிஊன், அல்லாஹ்வுக்கு வழிபட்ட நிலையிலே ஜக்காத்தையும் கொடுக்கிறார்களே, அந்த மூமின்களும் உங்களுக்கு மூன்றாவது நேசர்கள்.
அப்ப இன்னைக்கு யாரை நேசராக்கி வச்சிருக்கிறோம்? இன புரியாத நண்பர் நம்ம உலகத்துல யார் இருக்கிறான்னு சொன்னா இப்லீஸ் தான் முதல் தரத்துல இருக்கிறான். இது சொன்னா கோச்சிக்கிற கூடாது. யாருன்னு சொன்னா இணை பிரியாத தோஸ்துன்னு ஏன் சொல்றோம்னு சொன்னா, ரத்த நாளங்கள்ல அவன் மட்டும் தான் ஓடிக்கிட்டு இருக்கான். நம்ம விரும்பக்கூடிய ஆட்கள்லயே ரத்தத்தோட ஓடிக்கிட்டு இருக்கிறது யாரு? அவன் மட்டும் தான். அந்த இப்லீஸ் மட்டும் தான் ஓடிக்கிட்டு இருக்கான். வேற யாருக்கு அந்த இடத்துல கிடையாது, இடமே கிடையாது. எவ்வளவுதான் விரும்பினாலும் சரி. ஆனா நம்முடைய செயல்பாடுகள், நம்ம வெறுக்கிறோம், ஷைத்தானை வெறுக்கிறோம், இப்லீஸை வெறுக்கிறோம், அவனுடைய செயல்களை வெறுக்கிறோம், அவனுடைய சூழ்ச்சியை வெறுக்கிறோம். ஆனால் நம்ம செய்யக்கூடிய சில செயல்பாடுகள் ஷைத்தானை விரும்புறோமோ அப்படின்னு ஒரு அடையாளப்படுத்துற மாதிரி இருக்கு பல பேருடைய தன்மைகள். அதனால இது இந்த ஒரு வெறுப்பை உண்டாக்கணுங்கிறதுக்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய விஷயம். ஆனா அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுக்கு வேற யாரும் நேசர் கிடையாது, அல்லாஹும் ரசூலும் மூமின்களும். தொழுகையை ஜக்காத்தை நிலைநாட்டி அல்லாஹுக்காக வேண்டி வழிபட்டு வாழ்கிறார்களே அந்த மூமின்களும் தான் உங்களுடைய நேசர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அதற்கு அடுத்து பத்ர் போர்க்களத்தினுடைய நிலை, இந்த நிலை அபூ உபைதா ரலியல்லாஹு அவர்கள் கலந்து கொண்ட உஹது போர்க்களம், அது ஒரு அற்புதமான ஒரு அடையாளத்தை அபூ உபைதா ரலியல்லாஹு அவர்களுக்காக உருவாக்கி கொடுத்த ஒரு அற்புதமான போர். அது என்ன தெரியுமா? அந்த அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சூழ்நிலை அந்த போர்க்களத்திலே எப்படி இருந்தது என்றால், ஒரு கட்டம் வந்தது, பயங்கரமான போர் நடக்கிறது. அந்த 50 பேர் நிறுத்தப்பட்ட அந்த அம்பு வீரர்கள் இடத்தை விட்டும் அகன்றதின் காரணத்தினால் முஸ்லிம்களுக்கு ஆரம்பத்திலே வெற்றியினுடைய முகம் தெரிந்த சூழ்நிலையில் திடீரென்றார் போல பயங்கரமான ஒரு என்ன செய்கிறது, நெருக்கடி. இந்த பக்கம் இந்த பக்கமும் காபிர்கள் சூழ்ந்த நிலையிலே முஸ்லிம்கள் தோல்வியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு பயங்கரமான ஒரு அசம்பாவிதம் ஏற்படுகிறது. அந்த நேரத்திலே காயப்பட்டவர்கள், தங்களுடைய உயிரை இழந்தவர்கள், பயங்கரமான சோதனைகள் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டன. ஏறக்குறைய 70 சொச்ச சஹாபாக்கள் அந்த போர்க்களத்திலே ஷஹீதானார்கள். இது ஒரு பெரிய இழப்பு முஸ்லிம்களை பொறுத்தவரை. ஆனால் கடைசியாக முஸ்லிம்களுக்கு தான் வெற்றி ஏற்பட்டது என்பது வேறு விஷயம். ஆனால் அந்த இழப்பு என்ற விஷயத்திலே ஒரு பயங்கரமான இழப்பு என்னன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்கும் நெருங்க ஆரம்பித்தார்கள் காஃபிர்கள். எப்படியாவது அவர்களை கொலை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்திலே நெருங்கக்கூடிய மனிதர்களிலே ஒரு மனிதன், முஷ்ரிக்குகளிலே ஒரு மனிதன், இப்னு கம்ஆ என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையாக விடப்பட்டு விட்டார்கள் என்று நினைத்து என்ன செய்கிறான், அவர்களை நெருங்குகிறான். நெருங்கி நெருங்கி கடைசியாக அவர்கள் உருக்கு சட்டை போட்டிருந்தார்கள், தலை கவசம் அணிந்திருந்தார்கள். அணிந்திருந்த அந்த நபியினுடைய தலையில பார்த்து ஓங்கி அடித்தான். அடிக்கின்ற போது அந்த கவசத்தினுடைய, அந்த தலை கவசத்தினுடைய அந்த அந்த கம்பிகள் இருக்கின்றனவே, ரவுண்ட் ரவுண்டா கம்பி இருக்குமே, அந்த வளையங்கள், அந்த வளையங்கள்ல சில வளையங்கள் கலண்டு விழுகின்றன. அடுத்த அடி அடிச்சதுல அந்த வளையங்களிலே 2 வளையங்கள் சென்று நபியினுடைய அந்த பகுதியிலே, அதாவது கண்ண பகுதியிலே அப்படியே நல்லா சேர்ந்து என்ன செஞ்சிருது, உள்ள போய் ஆழமா பதிஞ்சிருது. இந்த நேரத்துல போரெல்லாம் முடியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்திலிருந்து ரத்தம் வடிஞ்சுக்கிட்டு இருக்குது. புனிதமான அந்த ரத்தம் முகத்திலிருந்து வடிஞ்சுக்கிட்டே இருக்குது. அந்த சூழ்நிலையில அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நெருங்கி போய் பார்க்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்துல அந்த ரெண்டு கம்பி வளையம் பதிஞ்சிருப்பதை பார்க்கிறாங்க.